உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, பாகப்பிரிவினை வழக்கிற்கு நீதிமன்ற கட்டணம் எவ்வளவு என்பதை பார்க்க போறோம். பொதுவாக ஒவ்வொரு உரிமையல் வழக்கிற்கும் நீதிமன்ற கட்டணம் என்று இருக்கிறது. அதன் பிறகு அந்த வழக்கினுடைய வாதி வழக்கறிஞர் கட்டணம் என்று ஒவ்வொரு வழக்கறிஞரும் தங்களுடைய அனுபவம் மற்றும் அந்த நீதிமன்றத்தில் தங்களுடைய புகழ் அதற்கு ஏற்றாற் போல வழக்கறிஞர்களுடைய கட்டணம் வேறுபடும். இந்த பாகப்பிரிவினை வழக்கில் நீதிமன்றத்திற்கு ஒவ்வொரு வாதியும் கண்டிப்பாக நீதிமன்ற கட்டணம் செலுத்த வேண்டும். அது எவ்வளவு என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அதற்கு முன் நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் பதிவேற்றம் செய்யப்படும். இந்த நீதிமன்ற கட்டணம் என்பது அவ்வப்போது மாறுபட்டு கொண்டே இருக்கும். அரசானது அவ்வப்போது சட்டங்களை இயற்றி இந்த நீதிமன்றத்தினுடைய கட்டணங்களை மாற்றி அமைக்கும். தற்போது உள்ள நடைமுறையின்படி இன்றைய தேதியின் அடிப்படையில் நீதிமன்ற கட்டணமானது Tamil Nadu court fees and suit valuation act 1965 இந்த சட்டத்தின் கீழ் பிரிவு 37 இந்த பாகப்பிரிவினை வழக்கிற்குரிய நீதிமன்ற கட்டணத்தை பற்றி விவரிக்கிறது. பிரிவு 37 படி ஒருவர் பாகப்பிரிவினை வேண்டி வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது மேற்படி அந்த வழக்கின் வாதியானவர் யார் பாகப்பிரிவினை கேட்டு வழக்கு தாக்கல் செய்கிறாரோ மேற்படி அந்த சொத்தில் அவர் அனுபவத்தில் ஜாயிண்ட் பொசஷன் கூட்டு உரிமையாளராகவும் மேற்படி கூட்டு அனுபவத்தில் அவர் இருக்கிறாரா அல்லது அவர் அந்த சொத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு அவருக்கும் அந்த சொத்திற்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறாரா என்பதை பொறுத்து இந்த பாகப்பிரிவினை வழக்கில் நீதிமன்ற கட்டணமானது நிர்ணயம் செய்யப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது வாதி கூட்டு அனுபவத்தில் இருக்கிறார். தன்னுடைய பரம்பரை சொத்தில், தன்னுடைய தந்தையார் சொத்தில் அல்லது தன்னுடைய தாத்தா சொத்துகளில் கூட்டாக அனுபவம் செய்து விவசாயம் செய்து வருகிறார். கூட்டாக அவருடைய பெயர் பட்டா அடங்கல் உள்ளிட்ட ஆவணங்களில் இருக்கிறது, அல்லது அவர் அந்த சொத்தில் விவசாயம் செய்து வருகிறார், அல்லது அனுபவ ரீதியாக அந்த சொத்தில் அவர் இருக்கிறார். இவ்வாறு ஒரு ஜாயிண்ட் பொசிஷனில் இருந்து கொண்டு மேற்படி வழக்கினுடைய வாதி தன்னுடைய பங்கை மட்டும் பிரித்து கேட்டு வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது மேற்படி அந்த பாகப்பிரிவினை வழக்கானது உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தால் நீதிமன்ற கட்டணமாக நீதிமன்றத்திற்கு 10,000 ரூபாய் செலுத்த வேண்டும். அதுவே உயர்நீதிமன்றம் தவிர்த்து மற்ற நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்படும் பொழுது நீதிமன்ற கட்டணமாக 5,000 ரூபாய் செலுத்த வேண்டும். இந்த கட்டணமானது நீதிமன்ற கட்டணமே தவிர வழக்கறிஞருக்கான அவருடைய சேவைக்கான கட்டணம் கிடையாது. நீதிமன்றத்தில் தங்களுடைய பாகத்தை கேட்டு விண்ணப்பிக்கும் பொழுது நீதிமன்ற கட்டணமாக செலுத்த வேண்டும். இதனை தவிர்த்து நீங்கள் வைக்கும் வழக்கறிஞரை பொறுத்து வழக்கறிஞர் அவருடைய சேவைக்கான கட்டணமானது வேறுபடும், அதையும் சேர்த்து கொடுக்க வேண்டும். இதுவே மேற்படி பாகம் கேட்டு வழக்கு தாக்கல் செய்யும் வாதியானவர் மேற்படி அந்த சொத்தில் அவர் அனுபவம் இல்லாமல் எக்ஸ்க்ளூடட் ஃப்ரம் ஜாயிண்ட் பொசஷன் என்று சொல்வார்கள். அவர் அந்த ஜாயிண்ட் பொசஷனில் இல்லாமல் கூட்டு அனுபவத்தில் இல்லாமல் இருக்கும் பொழுது மேற்படி அந்த வாதி தனக்கு எவ்வளவு பங்கு வேண்டும் என்று வழக்கு தாக்கல் செய்கிறாரோ அந்த சொத்திற்கு அந்த பாகத்திற்கு மட்டும் அவர் மார்க்கெட் வேல்யூ அவருடைய பங்கிற்கு எவ்வளவு சந்தை மதிப்பு இருக்கிறதோ அதனை பொறுத்து அவர் நீதிமன்ற கட்டணமாக செலுத்த வேண்டும். மேலும் பாகப்பிரிவினை சம்பந்தமாகவோ நீதிமன்ற கட்டணம் சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.